உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என் தேவன் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார், அவர் என் ஜீவனுக்கு பெலனாய் இருக்கிறார். ஆமென். இப்படியாக தேவ ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் நம் வாழ்க்கையாக அமையும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. அப்படி என்றால் என்ன? உன் வாயின் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே அறிக்கையிட வேண்டும். ஆமென். நீங்க குடும்ப வாழ்க்கையிலே நிறைய வார்த்தைகள் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தைகள்னால் குறைப்பட்டு இருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? சூழ்நிலையை பார்த்து நீங்கள் திகைத்து கவலையோடு கண்ணீரோடு சில வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தால் அந்த வார்த்தை உங்களை ஆளுகை செய்யும். ஆதலால் என் தேவச்சனமே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிடுங்கள் மக்களே. உங்கள் தேவனை நீங்கள் அழைத்து கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க, அவர் வந்துடுவாரு. அவர் எங்க இருக்கிறார் தெரியுங்களா? பொதுவாக சொல்லுவாங்க, தேவனே நீங்க எங்க இருக்கிறீங்கப்பா? உங்களை பார்த்தா ஆண்டவரே என்னுடைய எல்லா கலக்கங்கள், என் கவலைகள், துக்கங்கள், என் பாரெல்லாம் போயிடுண்டு பக்தர்கள் சொல்லுவார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, தேவன் எங்க இருக்கிறார் தெரியுங்களா? நம்மிடத்தில் தான் இருக்கிறார். அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நீங்கள் அவரை தடவியாகிலும் கண்டுபிடிக்க தூரத்தில் தான் இருக்கிறார். உங்கள் கரங்கள் எவ்வளவு தூரத்தில் நீங்கள் அவரை நீங்கள் அழைக்கிறீர்களோ, உங்களை கரத்தை கொடுத்து நீங்கள் அவரை நீங்கள் தடவியாகிலும். அப்படி என்றால் என்ன? நம்மளுடைய கரம் நம்மளை சூழ்ந்திருக்க எல்லையை நீங்கள் தடவி கொண்டு பார்க்கும் பொழுது அந்த எல்லைக்குள் தான் கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் என்ன? ஆண்டவர் நம் அருகில் நிற்கிறார். ஆனால் அவரை காணக்கூடாதபடிக்கு நம்முடைய மனக்கண்கள் குருடாயிருக்கிறது. யார் தடுவாங்க? குருடன் தடவி தடவி தன்னுடைய வழியில சென்று கொண்டிருப்பான். கண்கள் இருக்கிறது, ஆனால் நம்முடைய மனக்கண்கள் குருடாயிருக்கிறது. பாருங்க, தேவன் இருக்கிறார், அவர் ஆவியா இருக்கிறார். உன்னோடு பேசுகிற தேவன் என்று சொன்னாலும் மக்களுக்கு ஒரு வெளிப்பாடுகள் இல்லைங்க. அவர் ஒரு நாள் வருவார், ஆனால் இங்கே ஆவியா இருக்கிறார், உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன் ஆவியிலே அவர் களி கூறும்படி பாருங்க, நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். குருடல் போல் நம்ம தடவி கொண்டிருக்கிறோம். நம்ம தேவைகள் வரும்பொழுது அப்பா எங்க இருக்கிறீங்க அப்படி சொல்லக்கூடாது. என் தேவைகள் வந்தாலும் என் தேவைகள் வராவிட்டாலும், ஒருவேளை நன்மைகளை பெற்றாலும் பெறாவிட்டாலும் என் தேவன் என் அருகில் இருக்கிறார். அவர் எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. எல்லாத்தையும் முடிக்கிற தேவனுங்க. அவர் ஆரம்பமும் முடிவுமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அல்பாவும் ஆண்டவர்.